அம்மா பேத்துக்கிட்டியும் ஒரு முட்டா சொல்லி போடுறேன். இதோ இருக்கிறானே சௌரி முத்து, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளு.
ஒரு முறை சாதிசனும்
கையில வேற கொஞ்சம் துட்டு வச்சிருக்கிறான். அதனால என் தங்கச்சி ரம்பாவே இவனுக்கு கண்ணாலம் கட்டி கொடுக்கறதாக முடிவு செஞ்சிருக்கிறேன்.
இந்த மாவா 1000 ரூபா சீர்சனத்துக்கு வச்சுக்கோ.
1000 ரூபாயா?
இப்ப சின்ன மூட்டை, அப்புறம் பாரு பெரிய மூட்டை தர. மாமு மாமு, எப்படியாவது சீக்கிரம் கண்ணாணத்தை முடிச்சிரு மாமு.
முடிச்சிடுறேன் கண்ணு, முடிச்சிடுறேன்.
ரம்பா, ஏன் அழற?
சாமி, ஒரு நாட்டுல இல்லாத அநியாயம் நடக்குது சாமி. அந்த சௌரி முத்துவ கண்ணாலம் கட்டிக்க சொல்றான் அண்ணன்.
ஏன் அவன் உனக்கு பிடிக்கலையா?
அந்த குரங்கு மூஞ்சி எவளுக்கு பிடிக்கும் சாமி? பணத்துக்கு ஆசைப்பட்டு எங்க அண்ணன் என்ன பலி போடுது.
அப்படியா? ஆமா, அதை விட அதிகமா பணம் கொடுத்தா உங்க அண்ணன் அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவானா?
எவ்வ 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 எவ்வா, அப்படின்னா நீயே என்ன கட்டிக்க போறியா சாமி?
ஏன் கூடாது? உங்ககிட்ட அழகு இருக்கு, அன்பு இருக்கு.
பேசுறது சாமி தானா? சாமி சாமி, சத்தியமா சொல்ற சாமி, இன்னில இருந்து நீதான் என் புருஷன், நான் தான் பொஞ்சாதி. ஏன் சாமி, நான் கீழ் சாதின்னு பயந்துகிட்டியா?
சே, எனக்கு இந்த ஜாதி வித்தியாசமெல்லாம் கிடையாது.
குரங்கு
ரம்பா, எனக்கு வரப்போற மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சில விதிமுறைகள்லாம் வச்சிருக்கேன். அதுல சில சோதனைகளை நீ வெற்றி பெற்றுட்ட. மற்ற சோதனைகளையும் நீ வெற்றி பெற்றுட்டேன்னா அடுத்த வினாடி உனக்கும் எனக்கும் திருமணம் நிச்சயம்.
சாமி சாமி, நீ என்ன சோதிப்பியோ எப்படி சோதிப்பியோ, நீதான் எனக்கு தெய்வம். என்ன கை விட்டுடாத சாமி.
ஓஹோ,
கல்யாணம் என்னோட, கதையெல்லாம் எவனோடவா? நல்ல வேலை நான் பொழைச்சேன். போடு மாமு பணத்தை.
ஏ ரம்பா, உன்னாலே 1000 ரூபாய் அம்போடு போடுச்சு. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
பிள்ளை போட்டு அடிக்கிற.
இவளை வெட்டி கொல்லணும்டி. இவளும் இந்த பட்டணத்து சாமியும் அந்த அரை கூட. நீ சும்மா இரு சாமி. என் மானம் பூசி, என் மருமான பூசி. இனிமே இவளை எவ சாமி கட்டிக்குவா?
அந்த வாக்குல நிப்பாட்டி கண்ணு, சாடாவும் கேட்டுப்பட்டு புறவு பேசி இந்த சாமியே என்ன கண்ணால கட்டிக்கிறேன்னு சொல்லுது. ஆமா,
நிஜமாவா?
ஆமா சொன்னேன்.
ஏ ரம்பா, இந்த சேதியை இம்மாங்குத்து நேரம் ஏமா என்கிட்ட சொல்லல? ஏ சாமுண்டி, சும்மா நிக்கிறியே, கொண்டு வாடி தாலிய.
ஐயோ, இந்த கண்டாரே.
உடனே கல்யாணம் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்.
கண்ணாலம் கட்டிக்கிறதுக்கு எதுக்கு சாமி அவகாசம்?
சொல்றேன்.
ஓஹோ, உலகம் படிக்காத சின்ன குட்டியாச்ச, கொஞ்சம் அப்படி குஷியா இருந்துட்டு ஓடி போடான்னு பாக்குறியா?
என்ன மனசாம பேசுற? அறிவு கட்டவன். கல்யாணத்தை பத்தி ரொம்ப எல்லாம் சொல்லியிருக்கேன். இது எங்க ரெண்டு பேர் சொந்த விஷயம், இது யாரும் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை.
என்னடா குறை வழக்கு பேசுற? டேய் குடிக்கிறாய் பொண்ணு.
இந்த தாலி சாமி, சாமி எதுக்கு சாமி பொல்லாப்பு? கட்டிடு சாமி, தாலியை கட்டிடு சாமி.
ரம்பா, நீ என்னை காதலிக்கிறது உண்மையா இருந்தா இப்ப இந்த கல்யாணத்தை நினைக்கிறேன்.
ஐயோ சாமி, எங்க அண்ணாத கோபக்காரன் சாமி, பட்டுன்னு போட்டானா நம்ம ரெண்டு பேரும் பொட்டுன்னு போயிடும் சாமி. கட்டிடு சாமி.
ரம்பா, உனக்கு எந்த ஆபத்தும் வராம நான் பாதுகாத்துக்கிறேன். ஏதாவது யோசனை பண்ணி பாரு.
ஐயோ
இவங்களுக்கு சமாதானம் சொல்லு. இந்த திடீர் கல்யாணத்தை நிறுத்தி
நான் என்னத்த சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன், எனக்கு பயமா இருக்குது சாமி. கட்டிடு சாமி, சீக்கிரம் கட்டிடு சாமி.
நான் ஐடியா பண்ணி பாருங்க.
டேய் என்னடா டபாய்க்கிற? கட்டு தாலிய எலும்பு நொறுக்கிடும்.
முடியாது. யாருக்கு பிரதர்?
என்ன சொன்ன?
உன் கைய முறிக்க.
கையில பாம்பு புடுங்க என் மண்டைய உடைச்சு விட்டாயே.
எங்க போயிட்ட?
இதோ இருக்கேன், இதோ இருக்கேன்.
என்ன செய்யுது?
எனக்கு மயக்கம் வருது.
சாமி சாமி சாமியோ, எங்க அண்ணன் என்ன கொன்னு போடுவா சாமியோ, என்னையும் கூட்டிட்டு போ சாமி.
உன்னையா? எதுக்கு?
என்ன சாமி இப்படி கேக்குற? கண்ணாலம் கட்டிக்கிறேன்னு சொன்னியே சாமி.
சொன்னேன். ஆனா என் சோதனையில நீ பூர்ணமா வெற்றி பெறல. கணவனுக்கு இக்கட்டான நிலைமை ஏற்படும் போது ஒரு அமைச்சரை போல ஆலோசனை சொல்றதுதான் உண்மையான மனைவி. கல்யாணத்தை அப்புறம் வச்சுக்கலாம்னு சொன்னேன். அவங்க கிட்ட எனக்காக ஏதாவது சமாதானம் சொன்னியா? என்னை விடுவிக்கிறதுக்கு ஏதாவது ஆலோசனையா சொன்னியா?
ஐயோ சாமி, எனக்கு என்ன சாமி ஆலோசனை சொல்ல தெரியும்?
அப்படி ஆலோசனை சொல்லக்கூடியவதான் எனக்கு மனைவியாக முடியும். என்னை மன்னிச்சிரு, நான் வர்றேன்.
சாமி சாமி, ஐயோ சாமி.
என்னங்க அது? என்ன தெரியலையா?
தெரியலையே.
நான் உங்க படையில சிப்பாயா வேலை பார்த்திருக்கிறேன். போற சைனா வரல லடாக்ல படார் படார் சுட்டு தள்ளுவே நான் தான். ஆமாங்க, நீங்க அந்த இடத்த புடிச்சு கொடி நட்ட உடனே வேட்டு வச்சதே உங்களுக்கு நான் தான். அதாவது ராணுவ மரியாதை கொடுத்தது நானு.
என்னப்பா என்னமோ எனக்கு ஞாபகம் இல்லையே.
நான் நிக்கிறேனே, பரவாயில்லையா?
உட்காரு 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 உட்காரு. ஆமா, இப்ப எந்த கேம்ப்ல இருக்க?
வேறங்க, அதே காஷ்மீர் கேம்ப் தான்.
அப்ப நங்கநல்லூர் சோல்ஜர் முனுசாமி உனக்கு நல்லா தெரியும்.
நங்கநல்லூர் முனுசாமி.
சிங்கு என்னப்பா அழுகுற? என்னப்பா என்னப்பா என்ன? ஐயோ
பாவம் முனுசாமி வீரன் நரக அடைஞ்சுட்டான்.
நமக்கு தெரியாம உலகத்துல எவ்வளவோ நடக்குது. பாவ முனுசாமி, எல்லாம் ஆண்டவன் செயல். முகபத்து முகபத்து. என் மருமகன் முனுசாமி அந்த மாசில்லா மாவீரன் எப்படிப்பா செத்தான்?
நானும் முனுசாமியும் காக்காவை பார்த்து ஷோக்கா போயிட்டு இருந்தோம். போற வழியில ஒரு ஆயா சாயா கடை வச்சிருந்தா. பன்னு புறையெல்லாம் வித்துக்கிட்டு இருந்தா. இவனுக்கா பசி. முனுசாமி நேரா பன்னு மேல போய் பாஞ்சான். கடிச்சா அவளதான் க்ளோஸ். அது பன்னு இல்ல, எதிரிங்க வச்ச டைம் பாம் வாயிலே வெடிச்சு வாயை பொளந்துட்டான். நான் விட்டனா ரோஷக்காரனாச்சே, 72 பேரை சுட்டு பொசிக்க இருக்கிறேன். ஆமா
சபா சபா சபா. ராதா, இவன் தான் சுத்த வீரன்.
அப்படின்னா பால் கொண்டு வரட்டுமாப்பா?
பழத்தையும் எடுத்துட்டு வாமா. பையா இதராவோ பைட்டோ.
ஐயா,
முகப்பத்து, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு வேணுமே.
என்னது?
ஆனா இப்ப வேணாம். நான் என்னைக்கு இதே மிலிட்டரியில மேஜர் ஜெனரல் ஆகணும், அது வரைக்கும் எனக்கு மன விழாவே கிடையாது.
வரவேற்கிறேன்.
இந்தாங்கப்பா பாலு.
நீயே கொடுமா.
நீங்களே கொடுங்கப்பா.
ஆஹா, பால் கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் போட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு விட்டா அப்புறம் நான் என்னைக்கு தேத்த போறேன்.
என்ன என்ன என்ன? சூடா இருந்தா துப்பிட வேண்டியதானே கீழே.
உடனே சுடுதுங்க.
முழுங்கியாச்சா? அடியெல்லாம் பாலு.
நீங்க என்ன நினைங்க? போர்க்களத்துல ரத்தத்தை பார்த்தே பயந்ததில்ல, ஆஃப்டர் பால் விடுங்க.
இரு மாப்பிள, ஒரே இதா இருக்கு.
பெருசா உன் கையால பாலை வாங்கி சாப்பிடறதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா? என்ன என்ன
உன் பேர் என்ன சொன்ன?
நீ ஒரு மாமா. எத்தனை வாட்டியா சொல்லுவான் ஒருத்தன்? நான் தான் முகமது சிங்.
முகமது சிங். என்னடா அது?
நான் எடுக்கல, நீங்க எடுத்தீங்க. மூணு வாங்கிக்கிங்க.
இந்த பக்கம் இனிமே வந்த உன் எலும்ப நொறுக்கிப்படுவேன். Attention, about turn, quick march.